உலகத்திலேயே மிகப்பெரிய விஷயம் ஆஹ், மற்றவர்களுக்கு உதவுவது தான் மிகப்பெரிய விஷயம். அதுவும் இந்த மாதிரியான குழந்தைகளுக்கு உதவுறது அப்படிங்கிறது, அதாவது இந்த குழந்தைகள் வந்து கடவுளுக்கு சமமானவர்கள், கடவுளுடைய குழந்தைகள்னு சொல்லுவார் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, இவங்ககிட்ட பொறாமை இருக்காது, கோபம் இருக்காது, வஞ்சம் இருக்காது, எதுவுமே இருக்காது. அந்த மாதிரியான குழந்தைங்க இந்த குழந்தைங்க. இவங்களுக்கு சூதுவாது எதுவுமே தெரியாது. அதனால் உண்மையிலேயே கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் இந்த குழந்தைங்க. அஹ் இந்த குழந்தைங்க வந்து எங்கே இருக்கிறாங்கன்னா, தென்காசி மாவட்டம் ஆஹ் வாசுதேவநல்லூரில் அஹ் சிவகிரி தாலுகா ஆஹ் சிவந்தி ஆதித்தனார் மனவளர்ச்சி குன்றியோர் சிறப்பு பள்ளி அப்படிங்கிற பள்ளியில் ஒரு நாற்பத்தி ஐந்து குழந்தைங்க வந்துட்டு இங்கே இருக்கிறாங்க. அஹ் மதிப்பிற்குரிய ஐயா தவமணி ஐயா வந்துட்டு இதை அஹ் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு உங்களுடைய குழந்தைங்களுடைய ஆஹ் பிறந்த நாள், திருமண நாள் அன்னைக்கு வந்துட்டு ஆஹ் அவங்களுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆஹ் உணவு வழங்கலாம். ஏன்னா ஆஹ் நிறைய காரியங்களுக்கு நம்ம உதவுறோம். இந்த மாதிரியான குழந்தைகளுக்கு நாம் உதவணும் அப்படிங்கிறத உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டுகிறோம். நன்றி. இறைவன் ஆசீர்வதிக்கட்டும்.